அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பண்ருட்டி பாவலன் கவிஞர் சுந்தர பழனியப்பன். வணக்கம். திருவதிகை தேச கன்னட சைனீக சமூக நல சங்கம், திருவதிகை தேச கன்னட சைனீகர் சமூக நல ட்ரஸ்ட் இணைந்து வழங்கும் சங்கத்தின் 21ஆம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் மற்றும் 10, 12ஆம் வகுப்புகளில் சிறந்த முறையில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா. நமது சங்கம் ஆண்டுதோறும் நடத்தி வரும் சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் மற்றும் 2023-24 ஆண்டின் கல்வியாண்டின் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பில் முதல் மூன்று இடங்களை பெற்றுள்ள மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு மற்றும் பாராட்டு விழா நிகழும் குரோதி வருடம் ஆடி மாதம் 12ஆம் தேதி 28/7/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி அளவில் புதுப்பேட்டை மெயின் ரோடு SK ராகுல் மகால் திருமண மண்டபத்தில் நடைபெற இருப்பதால் நமது சமூக பெருமக்கள் அனைவரும் தவறாமல் குடும்பத்துடன் வருகை தந்து விழாவினை சிறப்பிக்க அன்போடு வேண்டுகிறேன்.